அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானின் அணுகத் தொண்டர் கல்பட்டையா ஜீவசமாதி, வடலூர், 14/7/2025, திங்கட்கிழமை. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. பொல்லாவிரதம் உலகெல்லாம் ஓங்குக. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. பிரபவ ஆண்டு வைகாசி 11 வியாழக்கிழமை, 23/5/1867. திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார் திருக்கரங்களால் ஏற்றி வைக்கப்பட்ட அணையா அடுப்பு சத்திய தர்மசாலை இன்று தரிசனம், 14/7/2025 திங்கட்கிழமை. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம் சத்திய தர்மசாலை, வடலூர். காலையிலே என்றனக்கே கிடைத்த பெரும்பொருளே, களிப்பே என் கருத்தகத்தே கனிந்த நறுங்கனியே, மேலையிலே இம்மையிலே ஒருமையிலே தவத்தால் மேவுகின்ற பெரும் பயனாம் விளைவையெல்லாம் தரும் அச்சாலையிலே ஒரு பகலில் தந்த தனிப்பதியே, சமரச சன்மார்க்க சங்கம் தலையமர்ந்த நிதியே, மாலையிலே சிறந்த மொழி மாலை அணிந்தாடும் மானிடத்தன் அரசே என் மாலையும் ஏற்றருளே. இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வேண்டுகின்றோம், பிரார்த்திக்கின்றோம். தயாநலம் ஓங்குக. தயவே தயவு செய் தயவு. அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை இராமலிங்கா. நன்றி. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. வடலூர் சத்திய ஞான சபை, 14/7/2025. சிறப்பு தரிசனமாக இந்த திருவருள் துணையால் சத்திய ஞான சபை என்னுள் கண்டனன், சன்மார்க்க சித்தியை நான் பெற்றுக்கொண்டனன், நித்திய ஞான நிறைய அமுதுண்டனன், நிந்தையை உலகினில் சந்தையை வென்றனன். அற்புதம் அற்புதமே அருள் அற்புதம் அற்புதமே. நன்றி. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். சிற்சபையும் பொற்சபையும் சொந்தமெனதாச்சு, மூவர்களும் தேவர்களும் பேசுதென் பேச்சு, இப்பிறவி துன்பமெல்லாம் இன்றோடு போச்சு, இவ்வுலகில் என்ன இனி ஏச்சு. நன்றி. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. சபையென துலமென தானமர்ந்தெனக்கே அபயம் அளித்ததோர் அருட்பெருஞ்சோதி. சோறு வேண்டினும் துணில் அணி முதலாம் சுகங்கள் வேண்டினும் சுகமலால் சுகமாய் வேறு வேண்டினும் நினை அழிந்தன்றி மேவுமேனென மேலவர் உரைக்கே மாறு வேண்டினேன் வந்து நிற்கின்றேன் வள்ளலே உந்தன் மனக்குறிப்பறியேன். சாறு வேண்டிய பொழில்வடல் அரசே சத்திய சபை தனிப்பெரும் பதியே.
வஞ்சகர் அஞ்சினர் வாய்மூடிச் சென்றனர், வந்து திரும்பவும் வாயிலில் நின்றனர். தஞ்சம் எமக்கருள் சாமி நீ என்றனர், சன்மார்க்க சங்கத்தவர்களே வென்றனர். அற்புதம் அற்புதமே, அற்புதம் அற்புதமே. வடலூர் சத்திய ஞான சபை, 14/7/2025. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நன்னாளும் கடந்த ஒளி ஞான சபாபதியே, பொன்னாரும் சபையாய் அருட்பூரண புண்ணியனே, என்னால் ஆவதொன்றும் உனக்கில்லை எனினும் எந்தாய் உன்னால் வாழுகின்றேன் எனக்கு உண்மை உரைத்தருளே. உன்னால் வாழுகின்றேன் எனக்கு உண்மை உரைத்தருளே. புண்படா உடம்பும் புரைபடா மனமும் பொய்ப்படா ஒழுக்கமும் பொருந்தி கண்படா திரவும் பகலும் நிந்தனையே கருத்தில் வைத்தேற்றுதற்கிசைந்தேன். உண்பனேன் எனினும் உடுப்பனேன் எனினும் உலகரை நம்பிலேன் எனது நண்பனே நலஞ்சார் பண்பனே உனையே நம்பினேன் கைவிடேல் எனையே. கருணையில்லா ஆட்சி கடிகு ஒழிக, அருள்நயந்த சன்மார்க்கர் ஆள்க, தெருள் நயந்த நல்லோர் நினைத்த நலம் பெறுக, எல்லோரும் வாழ்க இசைந்து. குருநெறிக்கே என்னை கூட்டிக் கொடுத்தது கூரரிதாம், பெருநெறிக்கே சென்ற பேர்க்கு கிடைப்பது பேயுலக கருணை நெறி கேற்றவர் காணக்கரியது காட்டுகின்ற திருநெறிக்கேற்கின்றது உத்தரஞான சிதம்பரம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வேண்டுகின்றோம், பிரார்த்திக்கின்றோம். தயாநலம் ஓங்குக. தயவே தயவு செய் தயவு. அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை ராமலிங்கா. ஆடி மாத பூசம் 24/7/2025 வியாழக்கிழமை. வடலூர் சத்திய ஞான சபையில் ஜோதி தரிசன நேரம் இரவு 7:45 முதல் 8:45 வரை. வருவார் அழைத்து வாடி வடலூர் வடதிசைக்கே வந்தால் பெறலாம் நல்ல பலன். நன்றி. திருச்சிற்றம்பலம்.